ASK INFORMATION நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் இந்த கிளைமேட்டில் வரக்கூடிய பிரச்சனை ட்ரைனஸ். ஜென்ரலாக ஒரு ட்ரைனஸ் நம்ம உடலில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் த்ரோட்டில் தொண்டை பகுதியில் வரக்கூடிய ட்ரைனஸ்னால ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரை காஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய வறட்டு இருமல். இந்த வறட்டு இருமல் பேரை கேட்டாலே ஆமாம்மா எனக்கு இருக்குது எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷத்துக்கு 2 வாட்டி இரும்புறவங்க நம்ம நிறைய பார்த்துருப்போம். காரணமே இல்லைங்க, எனக்கு கோல்டு இல்லை, காஃப் இல்லை, அதாவது நெஞ்சில் சளி கிடையாது, நான் துப்பும் போது சளி கூட வர்றது கிடையாது, சளிக்கான ஒரு சிம்டம் கூட கிடையாது. ஆனால் இருமல் இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு ட்ரை காஃப் இருந்துக்கிட்டே இருக்குன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, இந்த ட்ரை காஃப் இருந்துச்சுன்னா எந்த ஒர்க்குமே பண்ண முடியாது, சாப்பிட முடியல, தூங்க முடியல, என்னால் எந்த ஒர்க்குமே பண்ண முடியல, வயிறு எல்லாமே வலிக்குது. இந்த ஃப்ளாங்க் அப்படின்னு சொல்லுவோம். ஃப்ளாங்க் அப்படின்னா நம்மளுடைய ரெண்டு பக்கமும் விலா எலும்புக்கு ரெண்டு பக்கமும் அந்த செஸ்ட்டுக்கு லேட்ரல் சைடில் ரொம்ப வலி இருந்துக்கிட்டே இருக்குது. அடி வயிற்றுல எல்லாம் தசைகள் ரொம்ப வலிக்குதுங்க. பெண்கள் இதனால் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா ரொம்ப ட்ரை காஃப் ஒரு 2 டேஸ் கண்ட்ரோல் பண்ணலாம், 3 டேஸ் நம்மளால சமாளிக்க முடியும். அதுக்கப்புறமும் இந்த ட்ரை காஃப் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு முறையும் இரும்பும் பொழுதும் அடி வயிற்றுல அதிகமான ஒரு ப்ரெஷர் ஏற்படுது. இதனால என்ன ஆகுதுன்னா யூரின் லீக்கேஜ் நிறைய பேருக்கு இருக்குது. யங் அடல்ட்ஸ் நிறைய பேர் சொல்கிற ஒரு கம்ப்ளைண்ட் என்னென்னா, என்கிட்ட வந்து ரொம்ப வருத்தப்பட்டு நிறைய பெண்கள் சொல்லுவாங்க, மேம் இந்த ட்ரை காஃப்னால பார்த்தீங்கன்னா நான் வந்து கிட்டத்தட்ட 20 நாள் ஒரு மாதமாக கூட நான் ட்ரை காஃபில் ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருக்கேன். இந்த டைமில் எனக்கு அடிக்கடி யூரின் லீக்கேஜ் ஆகுது இந்த ட்ரை காஃப்னாலன்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்து என்ன சிம்டம்ஸ் ஏற்படும்னு பார்த்தோம்னா, இந்த பெயின் அடி வயிற்றுல ரொம்ப வலி இருக்கிறது, ஷோல்டர், முதுகு பகுதி, நெஞ்சு பகுதி, செஸ்ட் பெயின் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது, த்ரோட்டில் எனி டைம் ஒரு பெயின் இருக்குது, தொண்டை பகுதியில் ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்குது. சில நேரம் எனக்கு இரும்பும் பொழுது லைட்டாக பிளட் ஸ்பாட் வந்து தெரியுதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு த்ரோட்டில் ரொம்ப ஒரு ரணமாயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை காஃப் ஏற்படுவதற்கு காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜென்ரலாக இந்த கிளைமேட்னால. ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா மாய்ஸ்சரில் வந்து ஒரு ட்ரைனஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால தான் நிறைய பேருக்கு ஹேர் ஃபால் ஆகிற பிரச்சனை இருக்கும், தலைமுடி உதிர்தல் ஏற்படலாம், ட்ரை ஸ்கின் இருக்கலாம். ஸோ தோல்லையுமே வந்து ஒரு வறண்ட தன்மை வந்து இருக்கலாம். தோலில் வந்து ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ இதனாலேயே நம்ம பேசும்போதோ சுவாசிக்கும் போதோ அந்த ட்ரைனஸ் உள்ளே போகும்பொழுது அந்த லைட்டாக ஒரு ஈரப்பதம் உள்ளே போனாவே நமக்கு என்னென்னா தொண்டை பகுதியில் ஒரு ட்ரைனஸ் ஏற்படுதுன்னு சொல்லலாம். இது என்னன்னா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வார்ம் வாட்டர், வெது வெதுப்பான தண்ணி குடித்தா இதமாக இருக்குது. ஆனால் அந்த தண்ணி குடிச்சு வித்தின் ஒரு 5 மினிட்ஸில் திரும்பவும் ட்ரை காஃப் வருது. நானும் எவ்வளோ தாங்க தண்ணி குடிக்கிறது, தண்ணி குடிச்சிட்டு குடிச்சிட்டு யூரின் போய்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி dry cough நிறைய பேருக்கு இந்த கிளைமேட்டில் ஏற்படும். இதை எப்படி நம்ம சரி பண்ணலாம்? பேசிக்காகவே சில்லுன்னு உணவு எடுக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ நம்ம வந்து காலையில் சமைத்த உணவை திரும்ப வந்து மதிய நேரத்திலோ இரவு நேரத்தில் சாப்பிடும் பொழுது நமக்கு இந்த dry cough ஏற்படலாம். அடுத்ததாக கபம் உண்டாக்கக்கூடிய, சளி உண்டாக்கக்கூடிய, உடலில் குளிர்ச்சி உண்டாக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுக்கிறதுனாலையும் தொண்டை பகுதியில் ஒரு ட்ரைனஸ் வந்து ஏற்படலாம். எந்த மாதிரியான உணவுகள்லாம் சிலர் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் சாப்பிடுவோம். ஸோ ரா வெஜிடபிள்ஸ் அப்படியே சாப்பிட்றோம், பச்சையான காய்கறிகளை வந்து நம்ம சாப்பிடும் பொழுது இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வெள்ளரிக்காய் ஒரு சிலர் சாப்பிடுவோம், வெயிட் லாஸ் பண்ணுறேன் வெள்ளரிக்காய் சாப்பிட்றேன், கேரட் சாப்பிட்றேன், பீட்ரூட் சாப்பிட்றது, இந்த மாதிரி காய்கறிகளை நம்ம பச்சையாக சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய குளிர்ச்சி தன்மை நமக்கு ட்ரை காஃபை நிச்சயமாக ஏற்படுத்தும். சில்லுன்னு ஏதாவது நம்ம வந்து கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றேன், இல்லை தண்ணியை வந்து சில்லுன்னு சாப்பிட்றேன், காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எந்திரிச்சோடனே நம்ம ஏதாவது நீரை வந்து சில்லுன்னு குடிக்கிறது, இந்த மாதிரியான வழக்கம் இருந்தாலோ காலையில் நம்ம வந்து ஒரு 2-3 நாள் தொடர்ந்து அந்த பனியில் வாக்கிங் போகிறேன் இல்லை ஜாகிங் போகிறேன், ஸோ எக்ஸசைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்பொழுது என்ன ஆகும்னா த்ரோட்டில் வந்து ஒரு ட்ரைனஸ் ஏற்படும், அந்த குளிர்ந்த காற்று நமக்கு படும்போது. இதை தாண்டி நம்ம உடல்லையும் கபம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில், அதாவது குளிர்ந்த தன்மை உடலில் அதிகமாகும் பட்சத்தில், லங் இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்தாலோ இல்லை சைனசைட்டிஸ் பிரச்சனை இருந்தாலோ, சைனசைட்டிஸ் தான் இன்னைக்கு பெரும்பாலும் நிறைய பேருக்கு இருக்குது. dry cough இருக்குன்னா சைனசைட்டிஸ் இருந்துடும், சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு dry cough இருக்கும், ரெண்டுமே வந்து ஒன்னோட ஒன்று அதோட சிம்டம்ஸாக வர ஆரம்பிச்சிடும். சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் தொண்டையில் dry cough ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உணவு முறைகளாலும் நமக்கு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள். குழந்தைகளுக்கு ஏங்க dry cough வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா டான்சிலைட்டிஸ் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா இந்த டான்சிலைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறது நம்ம தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த உள்நாக்குக்கு ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய லிம்ஃப் நோட் என்லார்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி டான்சிலைட்டிஸ் ப்ராப்ளம் இருந்தால் நிச்சயமாக dry cough இருக்கும். குழந்தைகள் நம்ம சொல்லவே வேண்டாம், அதிகமாக இனிப்பு சாப்பிடுவாங்க. ஸோ சாக்லேட் சாப்பிட்றது, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், சில்லுன்னு வந்து நம்ம ஸ்நாக்ஸோ இல்லை கூல்ட்ரிங்க்ஸோ குடிக்கிறது, இந்த மாதிரியான பழக்கங்களால் நமக்கு என்ன ஆகும்னா தொண்டையில் ஒரு dry cough ஏற்படுது. அப்போது இந்த காரணங்களால் அடுத்தது என்ன ஆகும்னா நிச்சயமாக வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிக்கும். எதனால் வெயிட் லாஸ் ஆகுதுன்னா, ஸோ dry cough இருந்துக்கிட்டே இருக்கும்போது உணவு எடுக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு நமக்கே வராது. ஸோ சரியாக பசி எடுக்காமல் இருக்கிறது, தண்ணி குடிச்சு குடிச்சு நமக்கு வந்து வயிறு நிறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ சரியாக வந்து நமக்கு உணவு பசியின்மை, லாஸ் ஆஃப் அப்பிடைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பசியின்மை ஏற்படலாம். அடுத்தது அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஏற்படலாம். இந்த வறட்டு இருமல் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே இந்த ட்ரை காஃப் பேர்லேயே சொல்கிறோம், வறட்டு இருமல் இருந்துச்சுன்னா தோல்லையும் ஒரு வறட்சித்தன்மை இருக்கலாம். அதே மாதிரி நம்ம யூரின் பாஸ் பண்ணக்கூடிய யூரினரி ட்ராக்ல பெண்களுக்கு வெஜினால ஒரு வறட்சித்தன்மை ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி ஜென்ரலாக இருக்கக்கூடிய அந்த வறட்சித்தன்மையை நம்ம வந்து சரி செஞ்சுனாவே வறட்டு இருமல்ல நிச்சயமாக ஒரு நிவாரணம் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். பேசிக்காக காலையில் எந்திரிச்ச உடனே கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீர் குடிக்கணும். இப்போது இந்த குளிர்காலத்தில் வறட்டு இருமல் வருதுன்னா ட்ரைனஸ் ஒரு ரீசன் சொன்னேன். அதே மாதிரி நம்ம குடல் பகுதியிலும் ஒரு ட்ரைனஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ட்ரைனஸ் ஏற்பட்டுச்சுன்னா குடல் பகுதியில் என்ன ஆகும்னா மலச்சிக்கல் தொந்தரவு ஏற்படலாம். மலச்சிக்கல் அப்படின்னு சொல்லும்பொழுது ஸோ குடல் பகுதியில் லார்ஜ் இன்டெஸ்டைன் பெருங்குடல் பகுதியில் ஒரு ட்ரைனஸ் ஏற்பட்டு அதனால நமக்கு என்ன ஆகுதுன்னா மோஷன் சரியாக போக முடியாத மாதிரி ஒரு ட்ரைனஸ் இருக்கலாம். இது மாதிரி சம்மரில் மட்டும்தான் நமக்கு கிடையாது, குளிர்காலங்களையும் நிறைய பேருக்கு இந்த பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கிறதும் பார்க்கலாம். இதுவுமே அதிகப்படியான ஒரு வறட்சித்தன்மையினால் ஏற்படக்கூடியது. அப்போ ஓவராலாக இந்த வறட்டு இருமல் இருக்குன்னா காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீர் குடிக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ எப்போ நமக்கு வறட்டு இருமல் இருந்தாலும் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீர் குடிக்கிறது ரொம்ப அவசியம். காலை நேரத்தில் அதில் வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரே ஒரு ஏலக்காய் போட்டு ஒரு எவ்வளோ தேவையான அளவு நம்ம தண்ணீர் 2 கிளாஸோ 3 கிளாஸோ நம்ம தண்ணீர் விட்டு ஒரு 300-400 ml அளவுக்கு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு இதை வடிகட்டணும். வடிகட்டிட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்துக்கலாம். தேன் கலந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணீர் குடிக்கும்பொழுது தொண்டைக்கு வந்து நல்ல ஒரு இதத்தை தருதுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் காலையிலே இந்த மாதிரி நம்ம தண்ணி கொஞ்சம் மூலிகை போட்டு குடிச்சிட்டோம்னா கொஞ்ச நேரம் நமக்கு ஒரு 2-3 ஹவர்ஸ்க்கு அந்த வறட்டு இருமல் வராமல் இருக்கும். தொண்டையில் வந்து அந்த மாய்ஸ்டர் வந்து மெயின்டைன் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். இதற்கு அடுத்து வேற என்ன பண்ணலாம், நம்ம உணவு எடுக்கும்பொழுதும் சூடான உணவுகளை எடுக்கிறதே ரொம்ப நல்லது. எப்போ 3 வேளை நம்ம உணவு சாப்பிட்டாலும் கொஞ்சம் சூடான உணவுகளாக சாப்பிடணும். ஸோ அந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கலாம். உணவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பைசஸ் சேர்க்கறது நல்லது. ஸ்பைசஸ் அப்படின்னா இந்த மசாலா பொருட்கள் சொல்கிறோம் இல்லைங்களா, அது கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் பட்டை, இது எல்லாமே சேர்த்துக்கலாம். சோம்பு, இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம உணவில் சேர்த்து சாப்பிடும்பொழுது கொஞ்சமாக நமக்கு வறட்டு இருமல் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இஞ்சி, சுக்கு, இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வறட்டு இருமல் இருக்குன்னா அந்த தொண்டைக்கு இதமளிக்கக்கூடிய இஞ்சி சுக்கு உணவில் நிறைய சேர்த்துக்கலாம். தொண்டை வறட்டு இருமலுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஸோ கடைகளில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மிட்டாய் வகைகளோ இல்லை சிரப்பு வகைகளோ நம்ம பயன்படுத்தினோம்னா நிச்சயமாக அந்த டைமில் நமக்கு ரிலீஃப் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அதனாலேயும் நமக்கு பக்க விளைவுகள் ஏற்படலாம். இயற்கையான வழிமுறைகள் நிறைய இருக்குது, அதுவும் நான் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணாலே போதும்.
ஜென்ரலாக இந்த வறட்டு இருமல் இருக்குன்னா ஒரு சின்ன துண்டு சிற்றரத்தை நமக்கு பயன்படுது. சிற்றரத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய அந்த வறட்டு இருமல், கபம், நெஞ்சில பல நாளாக இருக்கக்கூடிய கோழைக்கட்டு, இதை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூலிகை தான் சிற்றரத்தை. சிற்றரத்தை ஒரு சின்ன துண்டு, இல்லை சிற்றரத்தை பொடி கூட இருக்கும். சிற்றரத்தை சூரணம் அப்படின்ற ஒரு மெடிசனும் இருக்குது. ஸோ வறட்டு இருமலுக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சிற்றரத்தை சூரணம் கூட வாங்கிட்டு வந்து நம்ம தேனில் கலந்து காலை இரவு இல்லை மதிய நேரத்துலையும் நமக்கு வந்து இருமல் இருந்துச்சுன்னா மதிய நேரத்துலையும் நம்ம கொஞ்சம் சாப்பிடலாம். இது எந்த டைமில் வேணாலும் எடுக்கலாம், உணவுக்கு முன் பின் அப்படி கிடையாது. மெடிசன் மாதிரி இதை நம்ம எடுக்க வேண்டாம். ஜென்ரலாக இப்போ வந்து இருமல் இருக்கா, இதை நம்ம வந்து சாப்பிட ஆரம்பிக்கலாம். சிற்றரத்தை ஒரு சிறந்த மூலிகை. அதற்கு அடுத்து நமக்கு ஒரு வறட்சித்தன்மை இருக்குன்னா ஒரே ஒரு கிராம்புவை நம்ம பயன்படுத்தலாம். இந்த கிராம்புவோட என்னன்னா வெற்றிலை. வெற்றிலை பயன்படுத்தும் போது நேச்சுரலாகவே நமக்கு கிருமி தொற்றுகள் இல்லாமல் பாதுகாக்கும். அப்போ ஒரு வெற்றிலைக்கு உள்ள ஒரு கிராம்பை வச்சு மடித்து நம்ம அதை மென்னுக்கிட்டே வரலாம். மென்னுக்கிட்டே வரும்பொழுது சலைவாவோடு அது மிக்ஸ் ஆகி நமக்கு தொண்டைக்கு இதமளிக்கும். கிட்டத்தட்ட நான் சொல்கிற இந்த குறிப்புகள் ஃபாலோ பண்ணால் 2 நாட்களில் ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து கிடைக்கும். பல மாதங்களாக எனக்கு இந்த வறட்டு இருமல் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒரு வேளை இதை நம்ம செஞ்சால் போதும். இல்லை இரவு நேரத்தில் வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு ஏலக்காயை நம்ம பயன்படுத்தலாம். இந்த ஏலக்காய் என்ன பண்ணும் அப்படின்னா டோட்டலாக அதில் இருக்கக்கூடிய எசென்ஷியல் ஆயில் நம்ம தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய வறட்சியை வந்து போக்கக்கூடியது. இது எதுவுமே என்னால் முடியாதுங்க, ரொம்ப சிம்பிளாக ஏதாவது சாக்லேட் மாதிரியோ இல்லை வாயில் போடுற மாதிரி ஏதாவது இருக்கான்னா அதற்குமே தீர்வுகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. அதுதான் தாலிசாதி வடகம் அப்படின்ற மெடிசன். ஸோ எல்லோர் வீடுகள்லையும் இந்த மழைக்காலம் குளிர்காலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு மருந்து தாலிசாதி வடகம். ஸோ குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு மருந்து அப்படின்னே சொல்லலாம். தாலிசாதி வடகம் அப்படின்னா டேப்லெட் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் சித்த மருந்தகங்களில் ஃபார்மசியில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க தாலிசாதி வடகம். இந்த மருந்தை வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணோம், ஒரு டேப்லெட், அடல்ட்ஸ் அப்படின்னா பெரியவர்கள்லாம் 2 மாத்திரைகளை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ வாயில் போட்டு நம்ம சியூ பண்ணலாம். சியூ பண்ணோன்னா வாயில் போட்டு சப்பிக்கிட்டே வரணும். எப்படி நம்ம வந்து மிட்டாயெல்லாம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. ஸோ நல்ல ஒரு காரமான தொண்டைக்கு இதமளிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மருந்துன்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா வாயில் போட்டு சப்பிக்கிட்டே வரும்போது அந்த சலைவாவோட மிக்ஸ் ஆகி அந்த உமிழ்நீரோடு சேர்ந்து தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாகுது. சைனசைட்டிஸ் பிரச்சனை இருந்தாலும் இந்த தாலிசாதி வடகம் பயன்படுத்தலாம். நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆஸ்துமா, வீசிங் இருக்குது, ரொம்ப நாளாக நெஞ்சில் கோழை கட்டு இருந்துட்டு இருந்துக்குனாலும் இந்த தாலிசாதி வடகம் பயன்படுத்தலாம். இது எத்தனை வேளை எத்தனை மாத்திரைகள் சாப்பிடலாம் அப்படின்னா இதுவுமே நம்ம இருமல் இருக்கும்போது அப்பப்போ 1 இல்லை 2 டேப்லெட்ஸ் வந்து வாயில் நம்ம போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி After food, before food, medicine மாதிரி எடுக்கணும்னு கிடையாது. ஸோ இரவு நேரத்தில் ஒரு சிலருக்கு மிட் நைட்லலாம் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது ரொம்ப ட்ரை காஃப் இருக்கும். மற்றவங்களோட உறக்கமும் இதனால் கெட்டுரும். அந்த மாதிரி சமயத்தில் உடனே இந்த டேப்லெட் 2 வாயில் போட்டோம்னா அப்படியே நமக்கு வந்து கொஞ்சம் நேரத்தில் அந்த வறட்டு இருமல் வந்து குணமாக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இரவு தூங்கும்போதும் நம்ம பாலில் கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு 2 சிட்டிகை அளவு சுக்கு பொடி, ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் பொடி, பனங்கற்கண்டு சேர்த்து வெது வெதுப்பாக நம்ம குடிக்கலாம். தேவைப்பட்டால் மிளகு பொடி, ஸோ மிளகு பொடியும் ஒரு சிட்டிகை அளவு சேர்த்து அந்த பாலை குடிக்கும்பொழுது நல்லா ஆழ்ந்த ஒரு உறக்கம் ஏற்படும். ஸோ ரொம்ப நாளாக இந்த வறட்டு இருமல்னால நான் தூக்கம் இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரியான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக வறட்டு இருமல் குணமாகும். நம்ம கவனத்தில் வைக்கிறது என்னென்னா, ஆல்ரெடி நமக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கா, இல்லை டான்சிலைட்டிஸ் மாதிரி பிரச்சனையோ, இல்லை வீசிங், ஆஸ்மா, கோல்டு, சைனசைட்டிஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் அதற்கேற்ற மருந்துகள் எடுக்கணும். இல்லை இந்த ப்ராப்ளம் எதுவுமே இல்லைங்க, எனக்கு வறட்டு இருமல் தான் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன இந்த வழிமுறைகள் ஃபாலோ பண்ணுங்கள். இயற்கையான முறையில் இந்த வறட்டு இருமலுக்கு நிரந்தர தீர்வு நமக்கு பெற முடியும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.